கடலூரில் கைது செய்யப்பட்ட கிளி ஜோதிடர்கள் இரண்டு பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். வணக்கம் பிரேம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, கடலூர் மாவட்டத்துடைய கடலூர் நாடாளுமன்ற தொகுதியின் பாமக வேட்பாளர் Thankar Bachan கடந்த ஏழாம் தேதி சிங்கிரிக்குடி தென்னம்பாக்கம் அழ அழகர் கோயிலில் தனது கோவில் ஆரம்பித்து பிரச்சாரத்தை துவக்கினார். அப்போது அங்கிருந்த கோவிலில் கிளிஜோசியை பார்த்துக் கொண்டிருந்தோம் கிளிஜோசியை பார்த்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அந்த வீடியோ என்பது இரண்டு நாட்களாக கடுமையான வைரலாக மாறியது. அந்த இதை தொடர்ந்து அந்த வீடியோ வைரல் தொடர்ந்து கடலூர் மாவட்ட வனத்துறை அதிகாரிகள் கூண்டில் வைத்து கிளி ஜோசியை பார்த்தது, கிளி கிளியை கூண்டில் வைத்து அடைத்து கிளி ஜோசியை பார்த்த வழக்கில் தற்போது இன்று தென்னம்பாக்கம் அழகு கோயில் அந்த கோவில் இரண்டு நாட்களாக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது அந்த கோவிலில் கிளியை வைத்திருந்த செல்வராஜ் என்பவரும் சீனிவாசன் என்பவரும் இரண்டு பேரை கைது செய்தனர். தொடர்ந்து அவரிடம் விசாரணை என்பது நடைபெற்ற நிலையில் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இதற்கு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கிளி ஜோசியம் பார்ப்பவர்கள் இருக்கிறார்கள். Thankar Bachan பார்த்த கிளி ஜோசியர்கள் மட்டும் ஏன் கைது நடவடிக்கை நட செய்யப்படுகிறது என்ற கேள்வியை எழுப்பி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது வனத்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட இரண்டு பேரும் தற்போது விடுவிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிளியை அடைத்து கூண்டில் வைத்து அடைத்து கிளி ஜோசியம் பார்த்ததாக தற்போது அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் தற்போது வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மோனிஷா.
தகவல்களுக்கு நன்றி பிரேம்.